என்ன பாப்பா GAME விளையாடலாமா? ஏய் எல்லாம் கைத்தட்டுப்பா. ஏய் ராசுகுட்டி ஜெயிச்சிட்டான்பா. எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க. ஆஹ் தப்பு. ராசுகுட்டி நீயே. ஆஹ் தப்பு. கரெக்ட், வெரி குட் பாப்பா. கை தட்டுங்க ஜோரா, கை தட்டுங்கப்பா. ஏய் சூப்பர். நாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் வின்னர் வந்து பாப்பா பாப்பாக்கு தான். பாப்பாக்கு வந்து இது எல்லாமே ஒரு பிரைஸ் கொடுத்துருக்கோம். ஓகேவா? சரி அப்பா, உன் பேருனா?
மிதிலா.
நிதிலாவா? எத்தனை படிக்கிற?
அஞ்சாவது.
அஞ்சு. வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா சூப்பரா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களோட வந்து பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களை வந்து ஸ்கூல் படிக்கிறாங்க, அவங்கள வச்சு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு GAME விளையாடுறோம். இந்த GAME என்ன விளையாட்டுனா ஆல்ரெடி எல்லாருமே யூடியூப் சேனல்ல பாத்திருப்பீங்க. வரிசையா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் வச்சிருப்பாங்க. பின்பக்கம் வந்து பாட்டில் ஒரு பாட்டில் இந்த மாதிரி பாட்டில் வச்சு கரெக்டா வச்சீங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரைஸ் கொடுப்பாங்க. ஆனா நிறைய பேர் வீடியோல என்ன வந்து பாத்தீங்கன்னா காசு இதுக்கு நேரம் வச்சிருப்பாங்க. வச்சிருந்தாங்கன்னா காசு எடுத்து வின் பண்ணா கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் பெரிய விளையாடும் போது அரிசி பருப்பு எண்ணெய் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. சின்ன ஒரு சேஞ்சஸா வந்து நம்ம குழந்தைங்களை சின்ன குழந்தைங்களை வச்சு நம்ம அவங்களுக்கு ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நோட்டு, இது ஸ்கேலஸ், பென்சிலு, ரப்பர், எரேசரு, அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஐஸ், இந்த என்னதுன்னா கலர் பாக்ஸ் மாதிரி. இது இந்த பொம்மைக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர் அடிக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வின் பண்றவங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. என்ன பாப்பா GAME விளையாடலாமா? விளையாடலாமா? Okay okay. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அவங்க எத்தனை படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர் என்னன்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாப்பா உன் பேருனா?
மிதிலா.
நிதிலாவா? எத்தனை படிக்கிற?
அஞ்சாவது.
அஞ்சாவதா? பாப்பா உன் பேருனா?
பிரஜிஷா.
ரஜிஷாவா? எத்தனாவது படிக்கிற?
மூணாவது.
மூணாவதா? உன் பேருனா?
வர்ஷா.
எத்தனாவது படிக்கிற?
ரெண்டாவது.
ராஸ்குட்டி உன் பேரு?
சீனிவாசன்.
எத்தனை படிக்கிற?
நாலாவது.
நாலாவதா? பாப்பா உன் பேருனா?
சமிக்ஷா.
எத்தனை படிக்கிற?
ஏழாவது.
ஏழாவது படிக்கிறியா? அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா தம்பி உன் பேருனா?
காவியன்.
காவியனா? ஓகே, எத்தனை படிக்கிற?
எயித்.
எயித்தா? சரி ஓகே. எல்லாம் GAME எல்லாம் ஸ்டார்ட் ஆயிட்டீங்களா? ஓகே ஓகே மக்களே எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிட்டாங்க. இந்த வீடியோ ரொம்ப சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்கா மறக்காம பாருங்க, சரிங்களா? சரி, எல்லாம் வரிசையா நில்லுங்க பாக்கலாம். யாரு ஃபர்ஸ்ட் வந்துறீங்க? இந்த GAME தெரியுமா எப்படி விளையாடுறதுன்னு சொல்லுங்க. GAME விளையாட தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியுமா? முன் பக்கம் ஆறு கலர் இருக்கும், அதே வந்து சேம் பின் பக்கம் வச்சிருக்கிறேன். இந்த GAME உங்களுக்கு தெரியும்ல? தெரியுமா? ஓகே. இந்த கலர் வந்து நீங்க எங்க இந்த இடத்துல தான் வைக்கணும், இங்க தான் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்க இதுல எந்த இடத்துல வேணுமாலும் வைக்கலாம், சரிங்களா? நீங்க கரெக்டா வச்சீங்கன்னா இதுல இருக்க எல்லாமே உங்களுக்கு ஆள் ஒண்ணு. ஓகேவா? சரி, ஆ ரெடி. யார் ஃபர்ஸ்ட் வருது? உன் பேருனா?
வர்ஷா.
வர்ஷாவா? சரி, நீ ஜூஸ் எடுத்து வைய. இதுல மூணு ஜூஸ் இருக்குது, இதுல மூணு ஜூஸ் இருக்குது. நீங்க எது வேணுமோ எடுத்து வைக்கலாம். ஆ எடுத்து வைய. ஆஹா, தப்பு. எடுத்து அங்கேயே வச்சிரு. ஆ நீ பின்னாடி போய் நில்லு. அடுத்து வாங்க. ஏ பின்னாடி, அந்த தம்பிக்கு பின்னாடி. ஆ ஆஹா, தப்பு. ஆஹா இல்ல.
தப்பு. ஏய், திருப்பி அங்க ரிட்டர்ன் பேக் பண்ணி வச்சிருங்க. ஆ, கரெக்ட். ஏய், முதல் பிற வந்து எடுத்து வச்சிட்டாங்க, கரெக்டா எடுத்து வச்சிட்டாங்க. ஏன் கரெக்டா இருக்கா? ஓகே ஓகே, வெரி குட் பாப்பா. இது ஒண்ணு நம்ம நோட்டு பென்சில் எல்லாமே கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் வின்னரா வந்து பாத்தீங்கன்னா கனிஷ்காவா சமீக்ஷாவா?
சமீக்ஷா.
ஓகே, ஒரு நோட்டு, ஒரு ஸ்கேலு, பென்சிலு, ரப்பர், எரேசர் எல்லாமே கொடுத்துடலாம். ஓகேவா? நம்ம ஃபர்ஸ்ட் இந்த விளையாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் வின்னர் வந்து பாப்பா பாப்பாக்கு தான். பாப்பாக்கு வந்து இது எல்லாமே ஒரு பிரைஸ் கொடுத்துருக்கோம். ஓகேவா? சரி பாப்பா. காவியா, ஏய் கரெக்டா வச்சுட்டான். பாத்தே இல்லையா ராகண்ணே?
ஆஹா.
பார்க்கவே இல்லையா? வந்து பாத்தீங்கன்னா காவியா வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து வின் பண்ணிட்டாப்ல. ஓகேவா? கங்க்ராச்சுலேஷன். தப்பு. எடுத்து கீழே வச்சுட்டு பாப்பா. அடுத்தது. ஆஹ் தப்பு. ராஸ்குட்டி நீயே. ஆஹ் தப்பு. ஆஹ் தப்பு. ஆஹ் தப்பு. ஏய், கரெக்டா வச்சுட்டான்பா. ரெண்டு பிரைஸா? சரி ஓகே, அதுலயே இருக்கட்டும். எடுத்து வை. ஆஹ் தப்பு. கடைசியில போ. ம் ம் இல்ல தப்பு. ம் ஆ இல்ல பாப்பா. என்ன பயங்கரமா யோசிக்கிறான் வேற. எந்த பக்கம் தம்பி? எதிராகண்ணே சென்டர்லையா? இந்த பக்கம் வருமா இந்த பக்கம் வருமா?
Centre centre.
சென்டரா? ஓகே, கரெக்டா சொல்லிட்டான்பா. கை தட்டி எல்லாரும். Okay okay, very good very good. ஆ எடுத்து வை பாப்பா. ஆஹா இல்ல இல்ல இல்ல
பாப்பா கொஞ்சம் நவரு.
இல்ல இல்ல.
பாருங்க,
நடுவுலயே இந்த பக்கம்
இந்த பக்கம்.
இந்த பக்கமா? ஓகே, கரெக்டா கண்ணா. எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறான்னு தெரியலையே. ஏ, அது பிரைஸ் கடைசியில் உனக்கு. ஓகேவா? ஆ இல்ல
இப்படி பாக்குறான்னு தெரியல.
இல்ல இல்ல இல்ல.
ம் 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 இல்ல. ம் இல்ல. ம் ம் இல்ல. இல்ல. ம் கரெக்ட், வெரி குட் பாப்பா. கை தட்டுங்க ஜோரா. வாவ்.
எடுத்து கொடுப்பா தம்பி.
கையில பரிசு கொடுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இது யாரா கொடுப்பா?
ம் கூட இங்க பாரு, இங்க பாருங்க, வாங்கிக்க. எல்லாம் ஜோரா கை தட்டுங்கப்பா.
மொத்த
ஏய் சூப்பர். ஆ ம் இல்ல. ம் இல்ல.
வீட்டுல கல் எடுத்து வச்சிருவோம்.
ம் ம் ஏய் எல்லாம் கை தட்டுப்பா. ஏய் ராசுகுட்டி ஜெயிச்சிட்டான்பா.
என்னோட அன்பார் மாதிரி
யாரா போறதா அடுத்து? நீ போறியா வினீஷ் போறியா?
நான் வர்றேன். அவ்வளோ வீட்டுக்கு போய் அவன் மாமா திரும்பி வாங்கிட்டு வரலாம்.
ம் ஆ எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. ஆ no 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 no
கையை
ஈரமா
no ம் நோ. ஏய் correct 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 correct. Yes yes. Okay, எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
கரெக்டான உனக்கு ஒரு
ஓகே ஓகே, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ஸ்கேலு, பென்சிலு, எரேசரு.
பாப்பா இதோட ரெண்டாவது செட் வாங்குது.
ஆ கை தட்டுங்க. Okay, very good very good.
அது நிக்கல
Ah okay. No
திருட்ட வராம பாரு. நோ
no. ஏய் கரெக்டாக கை தட்டுங்கப்பா. Super super super. அடுத்து யார் வருது?
கீழே காணாம போச்சு.
அவ்வளோதான், ஒரு ஸ்கேல் தான் இருக்கு.
இது ஒண்ணு. ஆ, எல்லாம் கை தட்டுங்க.
லாஸ்ட் ப்ரைஸ் யாருக்கு விழுக போகுது?
ஏ, இந்த கேம் பிடிச்சிருந்துச்சா?
எஸ்.
எஸ்ஸா? தமிழ்ல சொல்லுங்க.
பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்துச்சா? பாப்பா உனக்கு எப்படி இருந்துச்சு கேமு?
பிடிச்சிருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? பாப்பா உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
பிடிச்சிருந்துச்சு.
பாப்பா நல்லா இருக்கா அந்த கேமு?
பிடிச்சிருந்துச்சு.
உனக்கு தம்பி உனக்கு காவியா நல்லா இருந்துச்சா?
ம், பிடிச்சி நல்லா இருந்துச்சுண்ணா.
சரி சரி சரி. கேம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அஹ் முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் வச்சு கொடுத்துருவாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணாம குழந்தைங்களுக்கு வந்து அஹ் அவங்களுக்கு தேவையான அந்த படிப்புக்கு தேவையான வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேலு, பென்சிலு, அப்புறமேட்டு ஸ்கெட்ச் பென்சிலு, ஒரு நோட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எங்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்குறோம். அஹ் இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாய் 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 பாய்.
பாய்.